உலகத்திலேயே வேறு எந்த கோயில்லையும் இல்லாதபடி இந்த பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்க கருவறையில் நிறைய மரத்திலான ஆன சிலைகள் இருக்குது. உலகத்திலே இது போன்ற அமைப்பு வேறு எந்த கோயில்லையும் இல்லைன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த கோயிலில் மூலவர் சிலை முழுமையடையாத நிலையில தான் வைக்கப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் என்னன்னு இன்னும் தெரியல. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கோயிலில் நவகலேபரா அப்படிங்கிற பேரில் பிரம்மாண்டமான திருவிழா ஒன்று நடத்துகிறாங்க. அதில் திருவிழா நடக்கும்போது இந்த மூலவர் சிலையை மாற்றுறாங்க. ஒரு ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறையும் இந்த கோயிலில் இருக்க மூலவர் சிலையை மாற்றுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு இன்னமும் தெரியல. தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற கோபுரம் நிழல் கீழே விழாமல் இருக்கிறது மாதிரி பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்க கோபுரத்தோட நிழலும் கீழே விழாமலே இருக்குது. பொதுவாக கோயில் கோபுரங்களை சுற்றி நிறைய பறவைகள், புறா, கழுகு அது மாதிரி பறந்துருக்கும். ஆனால் இந்த கோயில் கோபுரங்களை சுற்றி எந்த ஒரு பறவையும் பறக்கிறது இல்லையா. மாதிரி இந்த கோயில் கோபுரத்துக்கு மேலே எந்த ஒரு பறவையும் அமர்றதும் இல்லையா. பொதுவாக கொடிகள் வந்து காற்று வீசுகிற திசையை நோக்கி தான் ஆனால் இந்த பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்க கொடிமரத்தில் உள்ள கொடி காற்று வீசுகிற திசைக்கு எதிர் திசையில் தான் சுற்றுதான். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. கடற்கரையை ஒட்டி தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் வெளியே இருக்க கடலோட அலை சத்தம் உள்ளே கேட்கறது இல்லையாம். இந்த கோயிலில் குடிகொண்டிருக்க விஷ்ணு பகவான் டெய்லியும் காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வேண்டி ராமேஸ்வரம் போயிடுவாங்களாம். மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு திரும்ப பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் தினந்தோறும் இந்த கோயிலில் இறைவனுக்காக மிகவும் சுவையான தடபுடலான விருந்து செய்கிறாங்க மதியம். மற்ற ஆலயங்கள் மாதிரி 5 வெவ்வேறான இடத்துல வச்சு இவங்க சமைக்கிறது இல்லை, வெவ்வேறான பாத்திரங்களை வச்சு சமைக்கிறது இல்லை. 5 பாத்திரத்தையும் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி சமைக்கிறாங்க. அதில் விஷயம் என்னென்னா, மேலே இருக்க பாத்திரத்தில் இருக்க உணவு தான் ஃபஸ்ட்டு வெந்து ரெடி ஆகுமா. எவ்வளோ சாப்பாடு சமைச்சாலும் வேஸ்ட் ஆகாமல் வர பக்தர்களுக்கு கொடுத்துருவாங்களாம். இந்த கோயிலோட தேர் திருவிழா போது பூரி மன்னரோட பரம்பரை சேர்ந்தவங்க தங்கத்தால் ஆன துடப்பத்தை கொண்டு தான் இந்த கோவிலையும் கோயிலை சுற்றியுள்ள பாதை தெருக்களெல்லாம் சுத்தம் செய்வாங்களாம். இங்கே தேரும் ஒவ்வொரு முறையும் புதுசாக தான் செய்வாங்களாம். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இத்தனை மர்மங்கள் நிறைஞ்ச இந்த கோவிலை மர்மம் எப்போதும் தீரும் அப்படின்னும் தெரியல. அதுவும் இது ஒரு சோழ மன்னனால் கட்டப்பட்டது அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமாகவே இருக்குது.